எத்தனையோ பணக்காரர்களும் வந்து கடைசியில நிம்மதின்னு ஒரு விஷயத்தை தேடி போனோம்னா கடவுள்கிட்ட தானே போக வேண்டியிருக்கு.
கடவுள்கிட்ட தான் வராங்க, கடவுள்கிட்ட தான் வராங்க. அதனாலதான் இந்த கடவுள்ன்ற அந்த ஒரு விஷயத்துல நாம தெளிவான ஒரு பாதைய உள்ள ஒரு வழியை அப்படிங்கிறது அதை கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறத பண்ணதால கடவுளையே கண்டுபிடி கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த கடவுள்ன்ற ஒரு விஷயத்தையும் என்னன்னு பார்த்து அப்போ இது இதுல ஒரு வெற்றி பெற்றுட்டா இந்த வாழ்க்கையில நான் ஒரு வெற்றி பெற்ற மனிதனா இருப்பேன்.
சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சஞ்சலம் தீர்த்து நல்வழி காட்டி எங்களுக்கு அருள்வாய் சரணம்.